மழலையின் குரலில் திருக்குறள் கேட்கலாமா? வாங்க. அதிகாரம் பண்புடைமை. குறள் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு.
அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர்.
இதோட அர்த்தம் என்னன்னா, மனித பண்பு இல்லாதவர்கள் அறம் போல அறிவு கூர்மை படைத்தவர் என்றாலும் ஓரறிவு படைத்த மரத்தை போன்றோரே. இங்கிலீஷ்ல இதோட மீனிங் என்னன்னா, Though a person possess the sharpness of a file, but he who is destitute of true human qualities only resemble a tree. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க, இந்த குறள் பிடிச்சிருக்குங்களா? மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.